بسم الله الرحمن الرحيم.
இதுவரை நேரம் நபிமொழி ஹதீஸை மொழிந்து சென்ற சகோதரி ஆலியா ஜைனப் அரஃபாத் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக ஹசீதாவை பாடுவதற்காக ரஃபா ரிஸ்வான், ஹனிகா சிஃபான், சைஹா ஜைனப் சிராஜ், ஆயிஷா ஹாரிஸ் ஆகியோரை அழைத்திருக்கின்றேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எனது பெயர் ஷிஃபான் ஹனிகா.
எனது பெயர் ஷெய்ஹா ஜைனப் சிராஜ்.
எனது பெயர் முகமது ரிஸ்வான் ரஃபா. எனது பெயர் ஹாரிஸ் ஆயிஷா.
நாங்கள் உங்கள் முன்னிலையில் ஒரு இஸ்லாமிய கீதத்தை இசைக்க வந்துள்ளோம். அர்ஷில் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திரியா அல்லாஹ், உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ், உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ், அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ், அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ், அர்ஷில் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ், வானில் மிளிரும் அர்ஷினிலே வாகாய் வாழும் நல்லவனே, தீனுலகம் உய சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்த இதயம் தாங்குமா, இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். அர்ஷில் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ், இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய், உருவாய் யாவும் அறிகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய், என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்த இதயம் தாங்குமா, இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். அர்ஷில் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ், பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே, கருணை மழையை பொழிபவனே, மகா கண்ணியம் வாய்ந்த தூயவனே, என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, அர்ஷில் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். அழைப்போர் குரலை கேட்பவனே மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே எழிலாய் நாட்டம் ஏற்பவனே என்றும் நிலையாய் நிலைத்து இருப்பவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, அர்ஷில் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். அர்ஷில் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். வஸ்ஸலாம்.
இதுவரை நேரம் ஹசீதாவை மிக அழகாக பாடிச் சென்ற சகோதரிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இறுதி நிகழ்வாக நன்றி உரையை கூறுவதற்காக அஷ்ஷைக் சாதிக்கின் பாரி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
இது ஓர் கட்டணம் அறவிடப்படாத இலவச சேவை. எமது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காய் எம்மால் முடிந்த சேவை. தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இணைந்திருப்பதால் இது போன்ற நல்ல பல இணைய சேவைகளை உங்களுக்கு வழங்க காத்திருப்பதோடு முற்றிலும் இலவசமான கல்வி சார்ந்த சேவையை நாங்கள் உங்களுக்காக வழங்கி வைக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களுடன் எங்களோடு இணைந்து பயணியுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு Hira.
بسم الله الرحمن الرحيم.